ஹலோ மக்களே, நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்த மக்களே, அவுரி மீன் பிடிக்கிறத பற்றி போட்டிருந்த மக்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதே ஸ்பாட்டில் தான் மக்களே முதல் மீன் பிடிச்ச வீடியோ உங்களுக்கு இப்போ இன்றைக்கி போடுற மக்களே. அது ரெண்டாவது மீன் பிடிச்ச வீடியோ. நானும் ஃப்ராகு வீசிட்டு இழுத்துட்டு வந்தேன், ஒன்றுமே தன்படல மக்களே, எதுவுமே இல்லை போலேன்னு நினச்ச மக்களே. சரி ஓகே, அடுத்த வீசு வீசுவோமே, என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாழை மரத்துக்கு பக்கத்தில் வீசின மக்களே. அப்புறம் அது தவளை உளுந்து கொஞ்சம் தூரம் வந்ததுமே சர்ருன்னு ஒருத்தன் வந்து டப்புன்னு அடிச்சிட்டான் மக்களே. அடித்த அடியில் போய் புதையில கொண்டு போய் சாத்திட்டான். அப்புறம் அவனை போராடி இழுக்கிறதுக்குள்ளே எனக்கு அப்படியே உயிரே போயிடுச்சு மக்களே. ஏன்னா ஊக்கம் ஆன மாதிரியே தெரியல மக்களே. நான் அடித்த மக்களே, ஆனால் ஊக்கான மாதிரியே தெரியல. அப்புறம் சத்தியை சத்தம் போட்டு வாடா சத்தின்னு சொல்லி சத்தம் போட்டு அப்புறம் வந்தான் மக்களே. வந்ததுமே அப்புறம் அந்த மீனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டான் மக்களே. லைனை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டான் மக்களே. அப்புறம் மாமா சத்தம் போட்டு, மாமா உங்கள் மீன் வந்து பார்த்துக்குங்க, வாடா சதீஷா வந்து வீசி பாருடா, மீன் அடிச்சிட்டே இருக்குன்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்ட மக்களே. அப்புறம் மாமா வந்து பார்த்துட்டு சரி ஓகே நல்ல சைஸ்ன்னு சொல்லி பார்த்தாரு மக்களே. அதுக்கப்புறம் சரி ஓகே தூண்டிலை கழட்டலாம்டா, அந்த இதை கொண்டா, தூண்டில் கழட்டுற அந்த ஹூக்கு கொண்டா அப்படின்னு சொல்லி கேட்ட மக்களே. அவங்களும் தேடிக்கிட்டு இருந்தாங்க. சரி ஓகே நம்ம கையாலே எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போய் சரி எடுத்துடலான்னு சொல்லிட்டு பிடிச்சா துள்ளு துள்ளுன்னு துள்ளுது மக்களே. சரியான முரட்டு மீன் போல் துள்ளு துள்ளுன்னு துள்ளுது மக்களே. சரி ஓகே எப்படியாவது எடுத்துடலான்னு சொல்லிட்டு சரி பார்த்தா கையில் பிடிக்கவே விட மாட்டேங்குது மக்களே. அப்புறம் சரி கொண்டாடா டேய், அது இருந்தால் வேலைக்கு ஆக மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சா மறுபடியும் துள்ளுறான் மக்களே. அப்புறம் என்ன பண்ணுறது, சரி உள்ளே விட்டு ஒரு கிடக்கடையிலன்னு பார்த்தா ஒரு துள்ளு. அப்புறம் சரி ஓகே டேய் இதை விட்டா ஆகாதடான்னு சொல்லிட்டு வாயை பிடிச்சி அமுக்கி ஒரு அமுக்கு, கோழி அமுக்க மாதிரி அமுக்கி சரி ஓகே இந்த டைம் எடுத்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே விட்டு எடுத்தால் வரல மக்களே. ஃப்ராக் நல்லா உள்ளே முழுங்கிடுச்சு மக்களே. நான் கூட கொஞ்சம் தான் ஊக்காகலேன்னு நினச்சிட்டேன். அப்புறம்தான் பார்த்தா நல்லா ஊக்காயிடுச்சு. அப்புறம் எடுத்தால் வரல. அப்புறம் மறுபடியும் எடுத்து பார்த்தா வரல. டேய் சத்தி இதை புடிடா, நான் உள்ளே விட்டு எடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ளே விட்டேன். அப்படியே பொசுக்குன்னு வந்துச்சு மக்களே. அப்புறம் மாமா விட்டு மீனை தூக்கி வீசிட்டு பார்த்துக்குங்க உங்கள் மீனை அப்படின்னு சொல்லி காமிச்சிட்டு மறுபடியும் மீன் பிடிக்க உள்ளே இறங்கிட்ட மக்களே. ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நல்ல வீடியோவில் பார்ப்போம். குட் பை மக்களே, டாட்டா.